மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு வீட்டிலேயே வந்து ஒரு நாடக கம்பெனி இருக்கு. எப்பெல்லாம் வந்து இந்துக்கள் மத்தியில வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுறக்கூடிய சூழ்நிலை உருவாகுதோ உடனே நாங்களும் இந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போவாங்க. அப்படின்னா மற்ற நாள்லாம் சாமி கும்பிடுறது இல்லை, கோயிலுக்கு போறது இல்லை. மயிலாடுதுறை அருகே திருவெண்காடு, இங்க வந்து புதன் ஸ்தலம் இருக்கு. அந்த ஸ்தலத்துக்கு இன்னைக்கு வந்து துர்கா ஸ்டாலின் வந்து அங்க போயிருக்காங்க. திருச்செந்தூர்ல கந்த சஷ்டி விழா நடக்குது. கோர்ட்டு மதுரை ஹைகோர்ட்டே வந்து அதுக்கு உத்தரவெல்லாம் பிறப்பிச்சிருக்கு. நீங்க வந்து கந்த சஷ்டி திருவிழா வச்சு அவருடைய பக்தர்கள்ட்ட நீங்க கட்டாய வசூல் பண்ணக்கூடாது, வழிப்பறியது அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்கு. எதை பத்தி நீங்க கவலைப்படலையே. மகாராஷ்டிராவில் இந்து ஒற்றுமை ஏற்பட்டு போச்சுது. அது வந்து இந்த காங்கிரஸ் களவாணி கூட்டணிக்கு கொள்ளி வச்சிட்டு அதனால வந்து இவங்க வேற வழி இல்லாம இப்ப வந்து கோயிலுக்கு போறோம் அப்படிங்கிற மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் வந்து அரசாங்கத்தின் மூலமாக டாஸ்மார்க் மூலமாக சாராயம் விற்கிறார். கரெக்டா? சாராயம் விற்கிறதுக்கு அதுல மிக்சிங் பண்ணணும்னா தண்ணி அது இந்த அம்மா அனுப்பிட்டு இருக்கு. இதனால ஏகப்பட்ட இளம் பெண்கள் தாலி அறுத்துட்டு இருக்காங்க. இளைஞர்கள் எல்லாம் வந்து மதுவுல மூழ்கி போய் நாசமாயிட்டு இருக்காங்க. முஸ்லீம் ஓட்டுகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நீ இவங்க போட வச்சதுனால இந்துக்கள் ஓ இந்த ஆளு இதெல்லாம் சொல்லி முஸ்லீம்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து காங்கிரஸ் களவாணி கூட்டணிக்கு ஓட்டு போடணும், ரைட்டு. அப்ப இந்துக்காரன் என்ன செய்யணும்? மோடி தலைமையிலான பாஜக அணிக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணி குத்து குத்துன்னு குத்தி விட்டாங்க. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு காலையில ஒரு செய்தி, அதாவது வந்து மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு வீட்டிலேயே வந்து ஒரு நாடக கம்பெனி இருக்கு. எப்பெல்லாம் வந்து இந்துக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுறக்கூடிய சூழ்நிலை உருவாகுதோ உடனே நாங்களும் இந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போவாங்க. அப்படின்னா மற்ற நாள்லாம் சாமி கும்பிட்றது இல்லை, கோயிலுக்கு போகிறது இல்லை. இவங்க கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லை, இவர் முதலமைச்சருடைய மனைவி துர்கா, அதனால அவங்க எங்கே போனாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு காரணம் கருதி அங்கே யாரையும் உள்ளே விட மாட்டாங்க. அப்படின்னா இவங்களே போவாங்க, இவங்களே ஒரு வீடியோ எடுப்பாங்க, ஆள் வச்சு அந்த வீடியோவை எடுத்து எந்த எந்த மாதிரி விருப்பப்படுறாங்களோ அதை எடிட் பண்ணி கட் பண்ணி எவ்வளோ எந்த போர்ஷனை போடணுமோ அதை வந்து பத்திரிக்கை அனுப்பிடுவாங்க, சோசியல் மீடியா கொடுத்துருவாங்க, எல்லா தொலைக்காட்சிகள்லையும் அது வந்துடும். இன்னைக்கு அது மாதிரி ஒன்று வந்துச்சு. என்ன அப்படின்னா, மயிலாடுதுறை அருகே திருவெண்காடு, இங்கே இது இங்கே வந்து புதன் ஸ்தலம் இருக்குது. அந்த ஸ்தலத்துக்கு இன்னைக்கு வந்து துர்கா ஸ்டாலின் வந்து அங்கே போயிருக்காங்க, போய் சாமி கும்பிட்டாங்க. அப்படி சாமி கும்பிடும்போது அவங்க பேத்திமார்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் எல்லாரும் வந்து இது பண்ணாங்க. அது எந்தெந்த மகனுக்கு ம பேத்தியா, மகளுக்கு மகளா அப்படிங்கிற கதையெல்லாம் வந்து இனிமே பிறகுதான் தெரியும். கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதாவது எங்கள் குடும்பம் வந்து இந்து குடும்பம் தான். நான் என்ன கேட்குறேன்னா, ஒன்றும் இல்லைங்க, நகையெல்லாம் உருக்கி அந்த புறத்தில் வந்து உங்கள்கிட்ட கொண்டு தந்தார்ல சேகர் பாபு, இது சரியில்லைப்பான்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே, சரியில்லைன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. க அதாவது திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா நடக்குது. கோர்ட்டு மதுரை ஹைகோர்ட்டே வந்து அதுக்கு உத்தரவெல்லாம் பிறப்பிச்சிருக்கு. நீங்கள் வந்து கந்த சஷ்டி திருவிழா வச்சு அவருடைய பக்தர்கள்ட்ட நீங்கள் கட்டாய வசூல் பண்ணக்கூடாது, மூவாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபாலாம் அநியாயமாக பிடுங்கக்கூடாது, வழிப்பறியது அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்கு. கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் தான் ஏழைகளும் தான் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. எதை பற்றி நீங்கள் கவலைப்படலையே. அப்படியே மூவாயிரம் ரூபா வசூல் பண்ணி, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மூவாயிரம் ரூபாய்க்கு அப்படியே உள்ளே போகும்போது டிக்கெட்டை கையில் கொடுத்து சாமி கும்பிட்டு வெளியே போகும்போது டிக்கெட்டையும் பிடிங்கிட்டு விட்டீங்க.
இந்த பணம் எங்கே போச்சுது? அப்போ இதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட அயோக்கியத்தனம். இது அவ்வளோ அந்த பக்கம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் நான் நானும் வந்து சாமி கும்பிட்றேன் அப்படின்னு சொன்னால் அது என்ன கணக்கில் இருக்கும்? இதைத்தான் இந்த அம்மா வந்து காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து மகாராஷ்டிராவில் இந்து ஒற்றுமை ஏற்பட்டு போச்சுது. அது வந்து இந்த காங்கிரஸ் களவாணி கூட்டணிக்கு கொள்ளி வச்சிட்டு, அது வந்து பால் தாக்கரேயுடைய மகனாகவே இருந்தாலும் சேர்க்கை சரியில்லைன்னா அவுட்டு அப்படிங்கிறத அங்கே ப்ரூவ் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ அதனால வந்து இவங்க வேற வழி இல்லாமல் இப்போ வந்து கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்க. நான் என்ன கேட்குறேன், மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் வந்து அரசாங்கத்தின் மூலமாக டாஸ்மார்க் மூலமாக சாராயம் விற்கிறார், கரெக்டா? சாராயம் விற்கிறதுக்கு அதில் மிக்சிங் பண்ணணும்னா தண்ணி அது இந்த அம்மா அனுப்பிட்டு இருக்கு. துர்கா ஸ்டாலினுடைய அவங்க நடத்தக்கூடிய அவங்களுடைய சொந்த அந்த வாட்டர் பாட்டில் கம்பெனி இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாட்டர் சப்ளை கம்பெனியில இருந்து தான் டாஸ்மாக்கு சப்ளை. என்ன சப்ளை? மிக்சிங் பண்றதுக்கு இந்த அம்மா கொடுக்குது. அவர் அந்த ஐயா என்ன பண்றாரு, சாராயம், அது தங்கச்சி வந்து கனிமொழி வந்து அங்கே சாராயம் காய்ச்சி அவங்களும் ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க. டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன் எல்லாம் அந்த திமுக காரங்க அத்தனை பேர் தான் சாராய ஆலை அதிகாரப்பூர்வமாக நடத்துறாங்க. கள்ளச்சாராயமும் அவங்க தான் காய்க்கிறாங்க. இந்த சாராயத்தை வாங்கி இவர் வித்துட்டு இருக்காரு. அந்த சாராயத்துக்கு மிக்சிங் மிக்சிங் வந்து இந்த அம்மா வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கு. விளங்குமா? எத்தனை வருஷம் வாழ போறீங்க நீங்க? இவ்வளவு இவ்வளவு நாளும் கொள்ளையடிச்ச பணம் போறாதா? மாப்பிள்ளை கிட்ட சொல்லி இந்த சாராயத்தெல்லாம் த நிப்பாட்டியா, இதனால ஏகப்பட்ட இளம் பெண்கள் தாலி அறுத்துட்டு இருக்காங்க. தமிழகத்துல வந்து இளைஞர்கள் எல்லாம் வந்து மதுவில் மூழ்கி போய் நாசமாயிட்டு இருக்காங்க. போதைப் பொருளெல்லாம் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் எல்லா இடத்துக்கும் போகுது. இதெல்லாம் நீங்க கட்டுப்படுத்துங்க சொல்லலாம்ல. நோக்கம் அதுவாக இருந்தால் சொல்லியிருப்பாங்க. அது இல்லை. இப்போ ஒரு நாடகம் நடத்தணும். வழக்கமாக போன சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி நடந்த அந்த பாராளுமன்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தல், அந்தந்த நேரத்தில் இந்த அம்மா எங்கேயாவது கோயிலுக்கு போகும். அதை வந்து இவங்களே வீடியோ எடுத்து எல்லாத்துக்கும் அனுப்புவாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்காரன் அதை நம்பணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் தெரியும்ல, இந்த நாடகம் வந்து தெரியதானே செய்யுது. இப்போ என்னென்னா அங்கே மகாராஷ்டிராவில் வந்து ஒரு பெரிய கொள்ளி படலம் நடந்ததுனால இனிமேல் அதுக்கு இப்போவே ஆயத்தமாகி இவங்க பங்குக்கு இவங்க கட்சி சார்பில் வந்து அடுத்த தேர்தலை நோக்கிய அந்த வேலைகளெல்லாம் அவங்க தொடங்கியிருக்காங்க திமுக தரப்புல இருந்து. இந்த பக்கமாக இந்த அம்மாவும் அந்த வேலையை வந்து செய்திருக்காங்கிறது தான் இதில் உண்மை. இதில் ஒரு ஒரு முக்கியமான தகவலை சொல்லணும். மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து சச்சாடு நோமானின்னு ஒரு பேமானி. அந்த பேமானி என்ன வேலை பார்த்துச்சுன்னா, மௌனாலா மௌலானா வேற. இது இது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து எல்லா முஸ்லீமும் ஒன்று சேர்ந்து தான் ஓட்டு போடணும், அந்த ஓட்டு போட்டு மோடியை தோக்கடிக்கணும், மோடிக்கு எதிராக தான் ஓட்டு போடணும்னு சொல்லி பெரிய பிரச்சாரம் கட்டவிழ்த்து விட்டாரு மகாராஷ்டிரா. அண்டை மாநிலங்கள்லையும் இது வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சது, இந்தியா முழுக்கவே வேலை செய்துச்சு. இவருடைய இதில் இது மாதிரி எல்லா மௌலானாக்கள், இந்த மதவெறி கும்பல், முஸ்லீம் மதவெறி கும்பல், கிறிஸ்தவ மதவெறி கும்பல் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பிரச்சாரத்தை திட்டமிட்டு ஆரம்பிச்சாங்க. கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிட்டு.
ரகசியமாலாம் ஆரம்பிச்சாங்க பார்த்தீங்களா, அழகாக ஒர்க் ஆகிட்டு. இப்போ இந்த வாட்டி மகாராஷ்டிரா தேர்தலையும் இதே மாதிரி அந்த முஸ்லீம் பயங்கரவாதி பாத கும்பல்கள் எல்லாம் என்ஜிஓக்கள்ங்கிற பேர்ல நிறைய பிரச்சாரம் பண்ணி முஸ்லீம் ஓட்டெல்லாம் ஒன்று சேர்த்தாங்க. சேர்த்து விட்டாங்க. சேர்த்து எல்லாம் போட வச்சாங்க, போட்டாங்க போட்டாங்க ஓட்டு போட்டாங்க. அது ஓட்டு போட்டது தப்பா சரியாங்கிறத அப்புறம் வச்சுக்குவோம். இப்போ என்ன நடந்து போச்சு அப்படின்னா, முஸ்லீம் ஓட்டுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து நீ இவங்க போட வச்சதுனால இந்துக்கள்லாம் ஓ இந்த ஆள் இதெல்லாம் சொல்லி முஸ்லீம்களெல்லாம் ஒன்று சேர்ந்து காங்கிரஸ் களவாணி கூட்டணிக்கு ஓட்டு போடணும், ரைட்டு. அப்போ இந்துக்காரன் என்ன செய்யணும்? மோடி தலைமையிலான பாஜக அணிக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணி குத்து குத்துன்னு குத்தி விட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, மிகப்பெரிய அளவில் வந்து நீங்கள் ஒன்று அதை யோசிக்கணும்ல. மொத்தத்தில் நீங்கள் தமிழகத்தை எடுத்துக்கிடுங்க, எவ்வளோ பேர் முஸ்லீம் இருப்பாங்க? ஆறு பேர் தான் இருப்பாங்க நூற்றுக்கு. நீங்கள் வந்து காயல்பட்டணத்தில் கொஞ்சம் இருப்பாங்க, அதே மாதிரி வடகரையில் பல்கா இருப்பாங்க. அங்கேயும் இந்துக்கள் இருக்காங்க, அங்கேயும் வன்னியர்கள் இருக்காங்க இருக்காங்க வடகரையில், அதாவது செங்கோட்டை தென்காசி மாவட்டத்தில் இருக்காங்க. இருந்தாலும் அங்கங்கே இருப்பாங்க, சங்கரன் கோயிலில் கொஞ்சம் இருப்பாங்க, இப்படி இப்படி இருப்பாங்க, ரைட்டு. அதனால ராமநாதபுரத்துலேயும் அந்த மேக்கரையில் இருப்பாங்க, சரி ரைட்டு. இப்படி அங்கங்கே இருப்பாங்க, அப்படி தானே இருக்காங்க, அவ்வளோ தானே. மொத்தத்தில் நீங்கள் சராசரியாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சதவீதம் இருப்பாங்க. குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில் கொஞ்சம் கணிசமான எண்ணிக்கையில் இருப்பாங்க, கோயம்புத்தூர் பகுதியில் இருப்பாங்க, வாணியம்பாடியில் இருப்பாங்க, இந்த மாதிரி தானே இருக்காங்க. நீங்கள் நினச்சி ஒரு ஆட்சியை நாங்கள் தான் உருவாக்க முடியும்னு நினச்சிங்கன்னா, நான் நீங்கள் ஒற்றுமையாக ஓட்டு போடுறீங்க, அதனால நாங்கள் வந்து பலமாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க. அதை காலங்காலமாக பண்ணிகிட்டே வந்தீங்க. சும்மா இப்போ வந்து ரொம்ப உச்சகட்டத்துக்கு போயிட்டாங்க கடந்த சில தேர்தல்களில். அப்போ சும்மா இருக்கக்கூடிய இந்துக்காரனுக்கும் உணர்வு வரத்தானே செய்யுது. மிகப்பெரிய நன்றி வந்து சோசியல் மீடியாவுக்கு சொல்லணும். ஏன்னா இந்துக்களுக்கு வந்து சுதந்திரம் முழு நூறு சதவீத சுதந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரே மதம் வந்து இந்து மதம் தான். யார் வேணாலும் நான் இந்து மதத்தை நான் திட்டனாலும் திட்டலாம், தப்பு இருக்குங்கன்னா தப்பு தான். எங்கள் அப்பா தப்பு வேணாலும் தப்புன்னு தான் சொல்லுவேன். அதான் சனாதன தர்மம். அதுதான் வந்து அதில் அதான் ஒன்றும் நன்மையும் கூடாது, நல்லதும் கூடாது. எது நல்லது கெட்டதுங்கிறத யோசிக்க ஆரம்பிக்கிறது நம்ம தான் யோசிப்போம். யோசித்து நாமளே முடிவு பண்ணிவிடுவோம். நமக்கு வந்து எந்த நல்லது கெட்டதுன்னு நம்மளுக்கு எந்த மாதிரியான சூழ்நிலை நம்மளுக்கு உணர்த்தும், கெட்டதாக இருக்கும், ஆனால் நல்லதுன்னு சொல்லி நம்ம புற சூழ்நிலை நம்மளை வந்து அதுக்குள்ளே தள்ளி விட்டுரும். ஆமாம் திமுக காரன் சொல்கிறது சரி தானே, ஆமாம் திமுக காரன் சொல்கிறது சரி தானே, இப்படி நம்ம வந்து ரொம்ப அந்த ச சுதந்திரத்தை அளவுக்கு அதிகமாக நம்ம பயன்படுத்துறதுனால நாம் வந்து நம்ம பக்கம் என்ன நியாயம் இருக்கா இல்லையாங்கிறத யோசிக்கிறதை விட்டு விட்டு கண்ட கண்ட நாயெல்லாம் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம வந்து கடந்த பல வருஷங்களாக கலந்த பல பத்து வருஷங்களாக இதே மாதிரி பண்ணி விட்டோமா. இப்போ வந்து இந்த சோசியல் மீடியா மூலமாக பயங்கரமான ஒரு விழிப்புணர்வு எல்லா மட்டத்திலையும் கிடச்சிட்டு இளைஞர்கள் மட்டத்திலையும் அது வந்துட்டு, இளைஞர்கள் மட்டத்தில் பெரியவங்க மட்டத்திலையும் வந்து போச்சு. பெரியவங்கள் வந்து இப்போ ஓய்வு பெற்ற அதிகாரிகளாக இருந்தவங்க, இல்லை அரசு ஊழியராக இருந்தாங்க, இல்லை சாதாரண ஆளாக இருந்தால் கூட அவங்க கையில் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்து பெரும்பாலும் வாங்கி கொடுத்துட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு பொழுதுபோக்கு கிடையாது, வீட்டில் அவங்க முடங்கி கிடக்குறாங்க. அப்போ அவங்க கேட்குறது ஒரே ஒரு ஸ்மார்ட் ஃபோனு தான், ஒரு ஸ்மார்ட் ஃபோனு ஒரு நெட்டு கனெக்ஷன். அப்போ அதில் என்ன ஆயிட்டுனா ஏகப்பட்ட வீடியோக்களை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்க்க ஆரம்பிக்கும் போது வந்து ஓ இவர் இப்படி சொல்கிறாரு, அவர் இப்படி சொல்கிறாரு, அப்போ அதில் எது நல்லது சரி, எது சரி எது தப்பு, இதெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய தகவல்கள் போய் சேர்ந்தது, உடனேக்கு உடனே போய் சேர்ந்தது. இதுதான் மகாராஷ்டிராவில் நடந்துச்சு. அங்கே நடந்ததுனால என்ன ஆகி போச்சுதுன்னா, கொள்ளி வச்சுட்டாங்க அந்த கூட்டணிக்கு. இந்துக்கள் ஒற்று ஒற்றுமை வந்து பலப்பட்டு போச்சு. அது கடந்த இதுலேயும் உருவாகி போச்சு. நீங்கள் வந்து ஆந்திராவில் எடுத்துடுங்க, சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்றாருன்னா அங்கே இந்து இது ஒற்றுமை வந்து அதிகமானனால தான். ஏன்னா அதுக்கு காரணம் யார்? ஜெகன்மோகன் ரெட்டி. அது ஒரு கிறிஸ்தவ மதவெறி கும்பல். அது என்ன வேலை பார்த்துச்சு? முழுக்க முழுக்க இந்து விரோத செயல்களாக பண்ண ஆரம்பிச்சாரு. தேர்தலுக்கு முன்னாடி யோக்கியனா நடிச்சுக்கிட்டாரு. தேர்தலில் கோயில் கோயிலெல்லாம் நம்ம போக ஆரம்பிச்சாரு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அலைஞ்சுது, கையில் கயரெல்லாம் கட்டிட்டு அலைஞ்சுது. தேர்தலுக்கு பிறகு அதுக்கு புத்திய காணிக்க ஆரம்பிச்சுது. முதுக்கு முழுக்க முழுக்க மதமாற்ற வேலை செய்தார். நேரவே திருப்பதியில் போய் வெங்கடாஜலபதி அவருடைய வேலையை கண்டார். அப்பா வேலை செய்து அந்த மாதிரி எதிராக செயல்பட்டு தான் செத்தே போயிட்டார். இவர் மகனும் அதே மாதிரி அங்கே போய் கிறிஸ்தவ கும்பல்களெல்லாம் கொண்டு திருப்பதி தேவஸ்தானத்துக்குள்ளே புகுத்திட்டு போயிட்டார் மனுஷன். இதெல்லாம் பண்ணி லட்டில் வந்து கலப்படம் பண்ணி எல்லா கழுதையும் பண்ணாங்க. கடைசியில் வந்து காய அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டாங்களா. இதே மாதிரி மகாராஷ்டிராலும் அதே மாதிரி காஷ்மீரில் கூட இந்துக்களெல்லாம் ஒன்று, இந்துக்களை ஒன்று சேர்ந்ததுல இவங்களுக்கு தான் பங்கு. இந்த நோமானின்னு ஒருத்தனை இப்போ சொன்ன பார்த்தீங்களா, மௌலானா, இந்த இதே மாதிரி நிறைய பேர் இப்போ சேர்ந்து இந்த வேலையெல்லாம் பார்த்தாங்க. பார்த்ததனுடைய விளைவு பாராளுமன்ற தேர்தலில் அவங்க எதிர்பார்த்த மாதிரி சக்ஸஸ் ஆச்சுது. ஏன்னா இந்துக்கள் ஓட்டு ஒன்று சேரலை. இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்துக்கள் ஓட்டு ஒன்று சேர்ந்து போச்சுது. அந்த பேமானி ஏமானி எல்லாத்தையும் சேர்த்து காலி பண்ணிட்டு போயிட்டது. காலி பண்ணோன்னே இப்போ வந்து அந்த ஆளுக்கு புத்தி தெளிஞ்சு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. என்ன யோசனை? இதுதான் முக்கியமான பாயிண்ட். என்ன யோசனை அப்படின்னா, நாம வந்து தப்பான ஒரு இதை உருவாக்கி விட்டோம். சும்மா கடந்த சங்கை நம்ம ஊதி கெடுத்து விட்டுட்டோம். சும்மா கடந்த முஸ்லீம்களெல்லாம் தூண்டி விட்டு ஒன்று நம்மெல்லாம் முஸ்லீம், நம்மெல்லாம் முஸ்லீம், நம்மெல்லாம் முஸ்லீம்னு சொல்லிட்டு நல்லா உருவேத்தனோம். அவன் எல்லாம் முஸ்லீம் முஸ்லீம்ங்கிறத அவன் புரிஞ்சு கரெக்டாக பண்ணிட்டான். அப்போ இந்துக்காரன் ஓ நம்ம யார் அப்போன்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். இப்போ இந்துக்களை ஒன்று சேர்ந்த ஓரளவுக்கு தான் ஒன்று சேர்ந்துருக்கான். இன்னும் நூறு சதவீதம் ஒன்று சேரலை. முஸ்லீம் அளவுக்கோ கிறிஸ்தவங்க அளவுக்கோ நூறு சதவீதம் ஒன்று சேரலை. ஓட்டு ஒன்றும் பொலரைஸ் ஆகலை, ஓரளவுக்கு ஆயிருக்கு. அந்த இதுலையும் உங்களால் தாக்கு பிடிக்க முடியல. அது யதார்த்தமான விஷயம் தானே. மகாராஷ்டிராவில் வேணால் பன்ன பதினஞ்சு சதவீதம் அதிகபட்சமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு உள்ளே தான் இருக்க வாய்ப்பு. தமிழகத்தில் கிறிஸ்டினும் முஸ்லீமும் டைப் பண்ணிவிடுவாங்க. சரி, டைப் பண்ணி பண்ணால் கூட பதினஞ்சு சதவீதத்துக்குள்ளே தான் வரும். இதுதான் பிரச்சனை. அங்கே போட்ட அடியில் அந்த ஆள் என்ன கதை, சா சாச்சாடு நோமானி என்ன சொல்கிறாரு இப்போ அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தலில் வந்து முஸ்லீம்கள் ஒன்று திரண்டு ப பா அதாவது மகாராஷ்டிராவில் மட்டும் இல்லை இந்தியா முழுக்க ஓட்டு போடணும்னு நான் சொன்னேன். மோடிக்கு எதிராக ஓட்டு போடணும்னு சொன்னேன். அதுபடி நீங்கள் எல்லாருமே போட்டீங்க. நான் அப்படி இந்த மாதிரி சொல்லி இந்த மத ரீதியாக முஸ்லீம்களை ஒருங்கிணைஞ்சு இந்துக்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு இதை உருவாக்கி விட்டேன். இப்போ இந்துக்களும் ஒன்று சேர்ந்து இப்போ ஓட்டு போட ஆரம்பிச்சு விட்டாங்க. நான் ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டேன், என்ன நீங்கள் மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு வந்து புலம்பி தள்ளி இது வந்து நான் ஒரு பெரிய த தவறான ஒரு இதை நான் வந்து விதைச்சு விட்டேன், இதுக்காக மனப்பூர்வமாக நான் மன்னிப்பு கேட்டுறேன். நான் வந்து இந்த மாதிரி மத ரீதியாக குறிப்பிட்ட இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும், இந்த மத ரீதியாக இவங்க வந்து முஸ்லீம்கள் இந்துக்களுக்கானது, அதனால் நான் பண்ணேன்னு சொன்னதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்கே பெரிய மன்னிப்பெல்லாம் கேட்டு பண்ணியிருக்காரு. எதுக்கு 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 இந்த சம்பவத்தை சொல்கிறேன்னா, அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே இவர் அங்கே சொல்லியிருக்காரு. அதில் முக்கியமான பாயிண்ட் என்னது, நான் எது முக்கியமான பாயிண்ட்னு சொன்னேன், இந்த முஸ்லீம் ஓட்டுகளை ஒன்று சேர்த்து ஒன்று சேர்த்து ஒன்று சேர்த்து சும்மா இருக்கக்கூடிய இந்துக்காரெல்லாம் தூண்டி விட்டு தூண்டி விட்டு குத்தி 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 அவனையும் உசுப்பேற்றி விட்டு அவன் வந்து ஒன்று சேர்ந்துட்டான். இது இந்தியா முழுக்கவே இது இருக்குது. தமிழகத்தில் அடுத்த தேர்தலை நடக்க போகுது. இது ஒரு பாயிண்ட்டு. தமிழகத்தில் இது நடக்க போகுது. அதனால தான் மேடம் வந்து நாடக கம்பெனியிலேருந்து உடனே கிளம்பி பாருங்கள், முந்தா நாள் தாங்க தேர்தல் முடிவு. நேற்றைக்கு வந்து எல்லாமே நல்லா அனலைஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து மேடம் காலையிலேயே வண்டி ஏறி நேரே போய் வந்து புதன் ஸ்தலத்தில் போய் நிற்கிறாங்க இவங்க. அப்போ இது காரணம் வந்து இந்து ஒற்றுமை வரப்போகுதுன்னு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு கடந்த தேர்தல்களில். இந்த தே வரக்கூடிய தேர்தலில் அது கண்டிப்பாக திமுகவை பதம் பதம் வீட்டுக்கு அனுப்பிடுங்கிற இது வந்தனால இப்போவே அதுக்கு அடித்தளம் போட்டு வராங்க. ஆனாலும் இந்துக்கள் எவ்வளோ தரம் தான் ஏமாறுவாங்க, இவ்வளோ நாள் ஏமாந்தாங்கல்ல, இனிமேலாம் ஏமாள ஏமாளியாவாக இருப்பாங்க தமிழ்நாட்டில். இல்லை இல்லை, இனிமே அது அது ஏறுமுகம் ஆயிட்டல. கண்டிப்பாக இது உல வச்சிடும். நன்றி, வணக்கம்.